ஹாய் ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
டேய், அறிவு.
அம்மா, ஆனா குடிச்சிட்டு வரதுக்குள்ள வந்துக்கிறீங்க.
டேய், நீ எப்படா இருக்க மங்கத்து?
போராட்டம் நீ. ஆனா நீ கூட தோல் குடிச்சிட்டியா கண்ணு? அம்மா, என்ன கண்ணாடி போட்டுக்கிற திடீர்னு?
டேய், ஏன்னா என் தங்கச்சி பத்தி அப்படியே தெரியுது.
அடிச்சுன்னு அப்படியே
இல்லைங்க, குடிச்சிட்டு வரதுக்குள்ள லேட் ஆகி போச்சுங்க.
விளையாட்டு வர நேரம்
சரி, எப்படியோ ஒண்ணு வந்துட்டியா?
ஆ, பின்ன என்ன பண்ணும்?
கட்டில சுருக்கம் இல்லடா
வா,
விடுப்பா.
அவனுக்கு. அண்ணி.
உன் மண்ணு வீட்டுக்கு போறதில்ல, நம்ம ஒரு கெட்ட வர்றதில்ல.
ஆமா, எப்படி?
அதை தான் சொல்றேன், குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்தேன் நானு.
அடே, ஐயோ ஐயோ.
ஆ, என்ன ரொம்ப நாள் கழிச்சு வரலம்மா, சந்தோஷமா இருக்காதா?
ஆமாண்டா.
அதானே
ஏன்டா அந்த கட்ட பையெல்லாம் எங்கடா வச்சு?
அம்மா உள்ள வச்சுக்கிறேம்மா. இப்ப என் கூட வந்த நீ எங்க சொன்ன போல காணுமா?
யாரு?
யாரு?
சொன்ன பையன் சொன்ன பையன் காணா, எங்க போனான்னு தெரியல.
போடா.
மச்சான் வாடா, சரி என்னடா பண்ணீங்கன்னா
என்ன
என்ன
என்னடா ஒரு வேன்ல வந்தா தூங்கிட்டா எழுப்பி விடாதே, அப்படியே சீட்ல விட்டு வந்துருக்கா.
கவனிக்கிறேன் நான். நான்
சாப்பாடு கூட எழுப்பல. நான் மத்தியானம் டிஃபன் பண்றதுக்கு சாப்பாட்டுதான் நான் என்னதான் பண்ணுவேன்?
அவ்வளவு தூரம் பாத்தீங்க?
ஏண்டா என்னடா நீ செய்யற நீ?
உனக்கு கண்ணு உரிச்ச கண்ணு கொஞ்சம் கூட தெரியல உனக்கு.
பாவி, நீ தாண்டா முன்ன நீ என்ன வேலையை செய்யணும்? நீ ஏன் நீ ஏன் தூங்கி போயிட்டா எப்படி வேலை ஆகும்?
எங்க முன்ன நிக்க விடுற? சீட்டு காலியாகிறதுன்னு பின்னால போய் படுத்துட்டேன்.
ஏ சௌகரியமா போயிட்டானா உனக்கு? ஏன்னா
எனக்கு எனக்கு தானே.
மேல கை வைக்காத.
ஏய், வந்தது சொல்றே.
பாத்தியாடா என் அண்ணன் அண்ணி பாரு எப்படி இருக்கான் பாருறான்.
அடடா, அவர் தான் வணங்கண்ணா.
ஆமா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
அண்ணியா வணக்கம்மா.
ஆ
ஏடவரே,
ஆ என்ன என் முன்னாடி நான் சொன்னேன்.
டேய்,
அண்ணிடா? அண்ணா அண்ணி.
அண்ணி அண்ணி.
டேய்,
ஆ
எங்க உன் கிண்ணி?
என் தங்கச்சி அண்ணிடா.
கிண்ணி இல்லடா,
சும்மா இருக்கடா.
வந்த இடத்துல அமைதியா
கிண்ணி வாட்டாயி போச்சாண்டா.
உங்களுக்கு
இருக்கணும்.
ஆ ஆ
இல்லடா, என் அன்னைக்கு நான் அண்ணி.
மைத்துனா, ஏன் தெரியுமா வந்திருக்க?
அண்ணி
எதற்காக?
சொல்லுங்க அண்ணா.
உங்க பெரிய பொண்ணு இருக்காளே, அவளை பெண் கேட்க வந்திருக்கம்பா.
ஏய்
நீ பெத்துக்கிறது ஒரு பிள்ளை, நான் ரெண்டு பெண்ணு வச்சிருக்கிறேன்.
ஆமா இருக்கட்டா.
எந்த பொண்ணு வேணுமோ தாராளமா திருமணம் செஞ்சுக்க.
பெரியவதா என்ன சந்தேகம்?
பெரியதா கலாவதி.
பெருசு பெருசு கல்யாணம் பண்ணி விடு, சின்னத்தை தள்ளி விடு.
ஏய்,
என்ன
என்னங்க உரமுறை விட்டு போக கூடாதுங்க.
என்ன தள்ளி விட சொல்றேன்? என்ன ஆடா மாடா?
இன்னொரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா அவன் சண்டை போடுவான், தகராறு பண்ணுவான்.
அதான்.
அதனால ரெண்டு தீங்க தள்ளி விடு.
டேய், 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 டேய்.
வேணாமா?
வேணாடா வேணாடா, ஒருவனுக்கு ஒருத்தி தான்டா.
இதுதான் நான் முதல்ல சொன்னேன். எங்கன்னா
நீ ஏன் எக்ஸ்ட்ரா எல்லாம் பேசுற?
நான் உங்ககிட்ட முதல்ல சொன்னேன், இன்னும் அவனு பெத்துக்குமா பையனா ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுக்கலான்னு. அப்படியே அர்ஜுன் பட்டு ஆபரேஷன் பண்ணிக்கிற பாரு நீ.
ஏய் அம்மா ஆபரேஷன் பண்ணலடா, பைய தாண்டா திருப்பி போட்டாங்க.
அதுக்கு தான் எனக்கு கோவம் வருது.
டேய், சும்மா இருடா.
ஏடா கட்ட பையா?
முதல்ல அம்மா உன்னை புள்ளன்னு தான் சொன்னாங்க.
பாய்.
ஆமா
என்ன என்ன பையன்?
யூரியா பை.
அடச்சே, சும்மா இருடா நீ.
ஏய், சும்மா இருடா.
ஏமா கர்ப்ப பை தானமா?
அட ஐயோ, ஏன் இதெல்லாம் வெளியே சொல்லுவேன்?
என்ன சிசி வரைஞ்சது கல்யாணம் பண்ணியா தள்ளின்னு வந்துட்டியா?
டேய் போடா ராஸ்கல்.
ஏய் மைத்துனா, பெண் கொடுக்க சம்மதித்தாரே.
என்னோட மனைவி வார்த்தைக்கு என்றுமே மறுப்பு கிடையாது.
அப்படியா?
மூத்த பெண்ணை உனக்கே தருவா.
சரி, இப்பொழுது இதே நேரத்துல தாமதத்தை மாற்றிக் கொள்வோம்.
ஆ
என்ன பார்க்கணுமே நீங்க?
பொண்ணு பொண்ணை பாக்கணுங்க.
எங்க என்ன பாருங்க?
ஏங்க சின்ன குழந்தையில பார்த்ததே இப்ப எப்படி இருக்கா ஏதா இருக்கா?
நான்
அத்தை மாமா மாமா
அத்தை தானே மாமா அத்தை இருவரும் வாழ்த்துங்கள். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அத்தை இதான சட்டை.
வேணா ஒரு அரக்கு உனக்கு கீழே பாரு.
மாமி, நீங்க இருவரும் என்ன வாழ்த்துங்கள்.
நல்லா இருமா, நல்லா இருமா.
இவன் சின்னவளா பெரியவளா?
எழுந்து சின்ன சின்னவா?
சின்னவ சின்னவ.
ஓ, சின்னவன் இவன்தானா?
ஏன்னா மொத்த பாலிக்கோ குடிச்சுக்குது, அதனால தான் ஒல்லியா போட்டுக்கிறான்.
ஏய்
பெரியவா அப்படி இருக்கா, சின்னவா இப்படி இருக்கா?
இல்ல இல்ல அது யாரும் எப்படி
ஏய் என் அண்ணி மாதிரி அது சின்ன பொண்ணு என்ன மாதிரி
பாக்குறவங்க கூட என்ன சொல்லுவாங்க? சின்ன பொண்ணு
இல்ல நீ இவ போலீஸுக்கு படிக்கிற, அவ டாக்டரு.
ஓ,
இவ ஜிம்முக்கு போற, உடம்பு சிம்ம வச்சிருக்கிற.
யமதூர மாட்டம் வந்துக்கிறான்.
அப்ப கூட அப்ப கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஏமா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னுவாங்க.
மாமி யார் அவன்?
என்ன
பெரிய பொண்ணு பார்த்தா நண்டு வருதுன்றாங்களா?
ஏய் கலாவதி,
ஆ பெரிய பொண்ணு பார்த்தா
ஏய் வாய
வாய மூடு, வாய மூடுன்றல.
இருமா இருமா.
என்ன கூப்பிடுவாங்க? என்ன
சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னுவாங்க.
சொல்லுவாங்க.
பெரிய பொண்ணு பார்த்தா என்ன சப்ப வருது சப்ப வருதுன்னுவாங்க.
ஏய் அறிவு கட்டவனே.
உனக்கு கொஞ்சம் கேப்ப கிடைச்சா போதுமே.
எதுக்கு
யாரும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுற ஒரு நாட்டு இளவரசி நாங்க.
ஓ இரசியா
இல்ல குடி கட்சியா?
அத்தை மாமா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்க.
ஏய், எப்பவுமே மாமாடி உனக்கு இவரு.
ஆமா எப்பவுமே மாமா தான்.
நவரி
மாமா ஏதாவது பால் பழம் சாப்பிடுறீங்களா? கொண்டு வரவா?
சொன்னதே போதும்.
இல்ல விருந்து சாப்பிடுங்க.
மருமக நல்லாதான் இருக்கா,
ஏய், பால் பழம் வேணாடி,
சரி,
அருமையா இருக்கா.
பால் பாயசம் இனிப்பு செஞ்சு கொடுக்கணும்.
டேய் டேய் வாங்கடா வாங்கடா.
ரொம்ப என்னண்ணே?
ரொம்ப நாள் கழிச்சு எதுக்கு வந்திருக்கீங்க?
என் மருமக பத்திரடா மகாலட்சுமி போல இருக்க பாரு.
மகாலட்சுமியா?
ஆமாண்டா.
அப்ப ரெண்டு நாள் அமிச்சு வச்சுன்னு அனுப்புறேன். ஓ, மகாலட்சுமி இருந்தா கூரையை பிரிச்சுட்டு கொட்டுவாங்கம்மா. எங்களுக்கு எல்லாம் கூரை கூடாது, இல்ல ஓட்ட ஓட்டா இருக்குது. ராவல் ஆட்டாட்டு போய் பகல்ல பார்த்தோன்னா சூரிய சூத்துல கொட்டணும்.
நாளைக்கு விளையாண்டாச்சு போடு.
ஏய்
அதுக்கு தான் அமுச்சு வச்சா ரெண்டு நாள் வச்சு நான் பண்ணேன்.
டேய் வேணாடா, இவ்வளவு அனுப்புறேன் நான்.
ஆ
ஆ
உமா அந்த பொண்ணு வந்துச்சுன்னா கூரையை பிரிச்சுட்டு கொட்டும், சின்ன பொண்ணு வந்துச்சுன்னா தூக்கிட்டு தான் கொட்டிட்டு வரும்.
பெரிய பொண்ணு வந்தா
ஐயா ஐயா ஐயா,
எவன் போய் முறம் போட்டு வாரது நான் தெரியும்.
முறை கிடையாது, கூட போட்டு வரணும்டா.
அம்மா அத்தை மாமா வந்திருக்காங்க.
அம்மா ஆமா,
என்ன இங்கவே தங்க போறீங்களா?
ஏமா
இல்ல ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்கல்ல.
உன்னை பெண் கேட்க
ஏம்மா
கேட்க வந்திருக்கமா?
வந்திருக்கிறாங்கடி.
நல்ல
கருவேப்பிலை கொத்தாண்ட ஒரே பிள்ளை வச்சிருக்காங்க மாமாவை.
நல்ல மருமோ இங்கதான் தாங்க போறியா? அந்த வரந்தா நீங்க.
வாங்க மாமி, நம்ம அரண்மனையில சுத்தி பார்க்கலாம்.
இருக்க நேரமே இல்லை.
மாமா என்ன கல்யாணம் பண்ணி போக வந்திருக்கீங்களா?
ஆ ஆமா ஆமா ஆமா.
யாருக்கு?
அவங்க எங்க மக, எங்க மக.
ஏன் மகனுக்கு
மாமாவுக்கா?
ஆமா,
ஆமா, ஒரே ஒரு மக.
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏ ஏ பாரு பாரு பாரு, பாத்தியா பாத்தியா?
ஆமா அத பத்தியா
அண்ணா,
குழந்தைங்க எந்த அளவுக்கு கூத்து போட்டு பாத்தியா?
நீ நல்ல நாள் கட்ட மாத்திதான் நல்லா இருக்குமே.
ஏய் கூத்த போல.
மாத்து மாத்து மாத்து.
உண்மைதான்பா, தாமதத்தை மாத்திக் கொள்வோம்.
ஆரணி பட்டா காஞ்சிபுரம் பட்டா
கொண்டு வா கொண்டு வா. மைத்ரா,
ஏய்
ஆரணி கிடையாது, காஞ்சிபுரம் கிடையாது, நடுப்புல எடுத்தோம்.
பெண் எனது பொண்ணுள்ளது, பெண் எனது பொண்ணுள்ளது, பெண் எனது
பொன் எனது பெண் உனது, பொன் எனது பெண் உனது.
டேய் எல்லாம் உங்களுக்கு தான்
பொண்ணுள்ளது.
எல்லாம் உருட்டா விடுங்கப்பா.
விட்டுங்க.
வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம் ஏற்பாடு செய்யலாம்.
இவ்வளவுதானே?
வெள்ளிக்கிழமையா?
உன் நாட்டுக்கு நான் பெண்ணோட வந்துடுறேன்.
ஏ வெள்ளிக்கிழமையா?
ஆமாம்பா.
வெளியே போய் கல்யாணத்தை வைப்பாங்க.
ஏ
ஏங்க வெளியே கொல்லி வெளியே வேணாங்க.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை.
சனி வந்து பார்த்து பிடிக்கிறா, சனிக்கிழமை வேணாம். ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாரு, அன்னைக்கு வேணாம். திங்கக்கிழமை தீப்பட்டினாலும் அன்னைக்கு வேணாம். செவ்வாய் வேணாம், செவ்வாய் வேணாம். புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வர்றது அன்னைக்கு வேணாம். ரசாயனம் கசாயனம் அதுவும் வேணாங்க.
டேய், எந்த நாளுமே
வேற எந்த நாள்ரா?
இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து வைங்க.
என்ன நாளை நீயே சொல்லுப்பா, நீயே சொல்லு.
நீ சொல்லுப்பா, ஒரு நல்ல நாள் நீயே சொல்லிடு.
அண்ணா
இதை விட நாள் கிடையாதா?
ஏழு நாள் தள்ளிட்டா எந்த நாள் இருக்குது?
ஏழு நாள் தான்
நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கிறியா? பதினாறாம் நாள் வச்சுக்கோ.
அடிச்சுடா அப்படியே.
சூப்பரா இருக்கு முகூர்த்தம்.
ஆரம்பத்தே என்னவா சொல்றான் பாரு.
சரியான நீ நல்ல வேலை நடக்குது, நல்ல வார்த்தை பேசுறப்பா.
நல்ல வார்த்தை பேசுறா.
அப்ப எட்டாம் நாள் வச்சுங்க.
டேய், தாமதத்தை மாத்தியாச்சு,
ஏய் தமிழ் வாய மூடு.
சொல்லு கேரளா.
தாமதத்தை வருகிற வெள்ளிக்கிழமை திருமண ஏற்பாடு.
ஏய், கல்யாண வேலை சுறுசுறுப்பா உங்க தலைமையில தானே நடக்கணும்.
எல்லாம் எங்க தலைமையா?
ஆமா, துண்ணு புடுப்பா
ஆமாம்பா.
பந்தல் எங்க போட்டு, சேர் எங்க போட்டு, அடுப்பு எங்க வெட்டுறது, சமையல் எங்க செய்விட்டு, சாப்பிட்டவங்களாம் கை கழுவுங்களா அங்க எங்க கை விட்டு,
தூங்க போறீங்க.
வந்த அளவு தலையில் தான் போடணும்.
சாப்பிட்டவங்களா எங்க போவாங்க, எங்க போட்டு?
யார் அவ?
ஆ
தலைமையில்
அரண்மனை எல்லா வசதியும் இருக்குடா, ஏன்டா ஃபீல் பண்ற?
அப்படியா?
நீ நீ முன்னுன்னு செய்யணும்பா.
தலைமை முன்னின்று செய்யும்.
தலைமை தலைமை தலை மேல இல்ல.
ஆ
ஏய், பக்கத்துல இவனை வச்சுக்கடா, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
நான் நல்லா செய்யல, அவ யாருன்னா வச்சுக்கிட்டு போங்க.
அண்ணி,
வருகிற வெள்ளிக்கிழமை முகூர்த்தம் உங்க நாட்டுக்கு என் பெண்ணை மனக்கோலத்தோட அழைச்சிட்டு வரேன்.
கூட்டிட்டு சீக்கிரம் வந்துருங்க.
இந்த இணைவெளியிலே டிஎம்டி தரணி ராஜேந்திரன் அவர்கள் நம்ம ஸ்ரீ பொன்னியம்மன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அன்புள்ளவர்களும் மற்றும் எஸ்பிடி சோழராஜன் நம் மதிப்புக்குரிய எஸ் மோகன் சோழராஜ் எஸ் மோகன் அந்த அன்புள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நான் ஒரு சிந்து காவடி சிந்து, நான் ஒரு சிந்து காவடி சிந்து, நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, கதை சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, இந்த நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
சொல்லுங்களே, நான் ஒரு சிந்தி காவடி, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
ஆண்டவா, எங்கெங்கு பசி தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்ல அதிகாரம் இல்லை.
எங்கெங்கு பசி தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
எங்கெங்கு பசி தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்ல அதிகாரம் இல்லை. என்னோடு விளையாட விளையாட்ட பாரு, விளையாட காட்டுக்கு வர போட்ட பாரு. விளையாட விளையாட்ட பாரு, விளையாட காட்டுக்கு வர போட்ட பாரு. தலையோடு சென்று ஏன் முதலோடு சென்று தலையோடு சென்று முதலோடு சென்று.
விடி நான் ஒரு சிந்து காவடி, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
கொடுமையிலும் கொடுமை, வறுமையிலும் வறுமை என்று உரைப்பார்களே தாயே. ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையின் நினைவில் சுமர்ந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமர்ந்து, பிள்ளையை கருவில் சுமர்ந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து, இத்தனை சுமங்களை சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவள் காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே. நான் என்ன பாவத்தை செய்து ஏழை என்று பாராமல் என்னுடைய குடிசைக்கே தீ வைத்து விட்டார்களே. அந்த தீயிலே கருகி இறந்திருப்பேன். ஆனா என் காதலன் எனக்கு அன்பு பரிசாக கொடுத்தது என் வயிற்றில் வளரக்கூடிய கரு. இந்த குழந்தைக்காக தானே நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மகனே, நீ எப்பொழுது பிறப்பாயோ, உன்னுடைய தந்தை எப்பொழுது நம்மை தேடி வருவாரோ?
இந்த இனிவழியிலே நமது அரையாளம் கிராம புரட்சி பாரதம் கட்சி அரையாளம் தாஸ் அவர்கள் பிஏ, இன்னும் எங்களுடைய பாசத்துக்குரிய ஐயா தாஸ் அவர்கள் பிஏ, மாவட்ட ஒருங்கிணைத்த அமைப்பாளர், இன்னும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் மேற்கு ஆரணி அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி அவர்களும் மற்றும் புரட்சி பாரதம் கட்சி இன்னும் அரையாளம் எம் வெங்கடேசன் ஐயா மாவட்ட இளைஞர் அணி செயலாளர், இந்த இரு அன்புள்ளங்களும் சேர்ந்து ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் இருநூறு வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆண்டவா, எனக்கு நேர்ந்த நிலைமை வேற எந்த ஒரு பெண்ணுக்குமே நேரக்கூடாது தாய். நான் பட துயரமோ துன்பமோ வேற எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாது அம்மா. இந்த பாவி பட துயரத்தையும் துன்பத்தையும் பாருங்கள் அம்மா. நான் ஏழையாக பிறந்தது பாவமா? இல்லை இந்த நாட்டு இளவரசரை காதலித்தது பாவமா? இந்த பாவைக்கு என்னவென்று தெரியவில்லையே அம்மா. நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். எப்பொழுது குழந்தை பிறக்கும்? இந்த பிரசவ வேதனையை நான் எப்படி தாங்குவேன்? எனக்கு யார் இருக்கிறார்கள்? என் தாய் இருந்திருந்தா எனக்கு துணையாக இருந்திருக்கும். என் அக்கா தங்கை இருந்திருந்தா எனக்கு ஆறுதலாக இருந்திருக்கும். நான் திக்கற்ற பாவியா இருக்கிறேன். நான் யாரும் இல்லாத பாவியா. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, தாயே, அம்மா, ஐயோ அம்மா, அம்மா, முடியலையே, வலி தாங்க முடியலையே அம்மா, அம்மா, அம்மா. மகனே, செல்லமே, இதை பாருடா என் கண்ணு.
சரி, பேசாதீங்க, கதைங்க.
அரண்மனையில் பிறக்க வேண்டிய இந்த கானகத்தில் பிறந்து விட்டாயடா என் ரோஜா. என் செல்வமே, உன்னை பெற்றெடுக்க நான் படாத பாடுபட்டனடா என் ராஜா. அழகு வாழ்ந்த ஆண்மகன் பிறந்திருக்கிறார், ஆனா எங்களை அரவணைக்க யாருமே இல்லையே. என் செல்வமே, இந்த பாவி அவனை பெற்று விட்டேன், எப்படி வளர்க்க போகிறேன் என்று தெரியும். உடல் அத்தனை அசுத்தமாக இருக்கவே இருக்குது. இப்பொழுதே புறப்படுகிறேன். அது ஒரு குளக்கரை தெரிகிறது, அந்த குளத்தில் சென்று நீராடி விட்டு வருகிறேன். மகனே, இதை பார்த்தாயா? இந்த அம்மனுடைய ஆழத்தில் உன்னை வைத்து விட்டு செல்கிறேன். அம்மா தாயே, என் மகனை நீதானம்மா காக்க வேண்டும் தாயே. ராஜா வந்து விடுகிறேன், தாய் வந்து விடுகிறேன். இப்பொழுதே புறப்படுகிறேன்.